வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா பெரிய வெட்டியிலிருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வருங்க. இந்த ரோட்டு மேலே இந்த தோப்பு தானுங்க நம்ம பார்க்க போகிற லேண்டு. மொத்தம் அஞ்சு ஏக்கராங்க. இந்த ரோட்டு மேலே மெட்டல் போட்டுச்சுங்க, நீ தார் ஊற்றிடுவாங்க. தோப்பை சுற்றியும் பார்த்துட்டிங்கன்னா கம்பி வேலி இருக்குதுங்க. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தோப்புக்குள்ளேயே தடம் போட்டு வச்சுருக்குறாங்கங்க, பார்த்துக்குங்க. தென்னை மரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வயசு தான் இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியுமுங்க உங்களுக்கு. இதுதான் இந்த தோப்புக்கு வரக்கூடிய கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணி மேலால் இருக்குதுங்க. இது சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸு. அதுவும் இல்லாமல் ரெண்டு போர் இருக்குதுங்க இந்த தோப்புக்கு. ஆமாங்க. மொத்தம் எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு ஏக்கர், ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்கங்க. ஆமாங்க. உங்களுக்கு குட்டையொட்டியே இந்த தோப்பு இருக்கிறதுனால இந்த கிணத்துல தண்ணி மூயாதுங்க, தண்ணி பிரச்சனை இல்லை. இதை பற்றி முழு விவரம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.